என் பேர் முனிசாமி, என் பையன் பேர் கருப்பையா சதீஷ். நான் கேரளாவிலேருந்து வரேன், இடுக்கி மாவட்டத்தில். என் பையனுக்கு திடீர்னு அவன் எப்பா கை வலிக்குன்னு சொன்னேன். சரின்ட்டு அடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே ப்ரெஷர் பார்த்துட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்துட்டேன். அப்படியே நாங்கள் எடுத்துக்கிட்டு பெட்டில் போட்டுட்டு அந்த டாக்டர் வந்து இன்ஜெக்ஷன் போட்டார், குளுக்கோஸ் ஏற்றினார். அடுத்த நினைச்சார் நீங்கள் பெரிய டாக்டர்கிட்ட கொண்டு போங்கன்ட்டாங்க. அங்கே போய் செக்கப் பண்ணி பார்க்கும்போது ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு டாக்டர் வந்து சொன்னாங்க, பையன் பக்கம் வந்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள நீங்க ஒரு இன்ஜெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னாங்க.
சொல்லிட்டாங்க, பக்கவாதம் வந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க.
சார் அது எவ்வளோ ஆகுன்னு 30,000 ரூபா ஆகும்னு சொன்னாங்க. இல்லை சார் எங்களுக்கு கவர்மெண்ட் எழுதி கொடுங்க, நாங்கள் காணாமலுக்கு போகிறோம்னு. இல்லையா அது போகிறதுக்கு டைம் இல்லை, நீங்கள் 3 மணி நேரம் கழிச்சுச்சுன்னா நீங்கள் எடுத்தும் பிரயோசனம் இல்லை அப்படின்ட்டாங்க. சரின்னு எடுக்க சொல்லியாச்சு. 36,500 ரூபா அந்த இன்ஜெக்ஷன். அப்போ எடுத்துட்டு நைட்டு அங்கே ஐஸ் ரூமுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஐயா இதுக்கு பிசியோதெரபி செஞ்சால் மட்டும்தான் இது குணமாகும், இது நான் மருந்துல எல்லாம் குணமாகக்கூடியது இல்லை, நீங்கள் அதுக்குண்டான டாக்டரை பாருங்கன்னாங்க. ஃபோன் மூலியமாக நாங்கள் பார்த்தோம் உங்கள் அட்ரஸுக்கு. அப்போ அப்படியே நேராக வண்டியை பிடிச்சி இங்கே வந்துட்டோம்.